கிடது
எப்படி பிரிக்கிறதா? நல்லா கையால் தான் பிரிக்கணும். பிரி
அப்படியா?
சிப்பேன்னு பாத்திர கஷ்டப்பட்டு நான் ஒட்டி வச்சேன் செல்லோ டேப்பை. ரிஷி, இன்னைக்கு அப்பாவுக்கு ஹாப்பி பர்த்டேடா, நீ விஷ் பண்ணியா? ஹாப்பி பர்த்டே பா சொல்லு. பாத்தியா, நான் இன்னும் சிலிண்டர் ஆர்டர் பண்ணாமல் உட்காந்து ஆட்டம் ஆடிட்டு இருக்கேன். நான்
இதே மாதிரி தான் சாப்பிட்டுக்கலாம்.
நான் தான் ரை ரைஸு காரக்குழம்புலாம் வச்சிட்டேனே, அப்புறம் என்ன?
எதுவுமே தேவையில்லையா?
என்ன
ஆமாம், தேவையில்லைனாலும் அந்த வடை இது பண்ணி வச்சுட்டேன், அது செஞ்சு வைக்கணும் இல்லைன்னா.
செஞ்சு வச்சுட்டு கேஸ் வந்து சாயங்காலம் பண்ணிக்கலாம்.
ஆனால் நான் ஆர்டர் பண்ணிடுறேன் காலையிலே, அப்போ தான் அவங்க வருவாங்க. ஏய் பிரிடா டக்குன்னு, டைம் ஆகுதுடா. பிரி பிரி.
ஏய், புது லஞ்ச் பாக்ஸ் இது. ஏய், தண்ணி எங்க விஷயம்?
இது ரெண்டு மட்டும்தான், இது ரெண்டு மட்டும்தான் இப்போ.
கொண்டா கொண்டா. ரிஷி டைம் ஆகுது. ரிஷி இங்க வா ரிஷி. இது ஐயோ நாய்ஸ் பிராண்ட் வாட்ச் இது. சரி, அப்போ நான் ரவுண்ட் வாட்ச் நாய்ஸ் பிராண்ட். நல்ல வேளை ஆர்டர் பண்ணல நான். ரெண்டும்
இதுக்காக தான் நீ உன்னை வந்து நான் இதை வேணாம் பண்ணாத பண்ணாதன்னு சொல்லிகிட்டே இருந்தேன்.
ஓகே. இது என்ன கர்ச்சிஃப்?
ஸோ வாட்ச்.
கர்ச்சிஃப் இது. சாரி, சாக்ஸா? அப்போ வந்து புது சாக்ஸே போட்டுக்கலாமே. ஏ வாடா, புதுசு ஷூ
அடுத்த கிஃப்ட் வந்து ஷூ தான். ஷூ நானே கூட்டிகிட்டு போய் வாங்கிட்டேன்.
கார் பார்க்கலாமா? ஓகே, வா, டைம் ஆச்சு வா. வாட்ச்சு, டிஷ்யூ.
அண்ட் இது வந்து சாக்ஸு.
இது வந்து புது லஞ்ச் பாக்ஸ். வாங்க கேப்டன்.
ஆமாம், இது வந்து புது லஞ்ச் பேக்கு.
பாய்.
பாய். ஸோ அவ்வளோதான். பேசிக்காக இன்றைக்கி மார்னிங்லேருந்து அவர் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே அந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. அண்ட் இதுக்கு மேலே நிறைய சூப்பராக ஒரு சில விஷயம்லாம் வச்சுருக்கேன். அது வந்து அவர் எக்ஸைட் ஆகலாம், ஆகாமலும் இருக்கலாம். ஆனால் ரெண்டு விஷயத்துக்கு கண்டிப்பாக அவர் எக்ஸைட் ஆவார், அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அது என்ன நான் இப்போ சொல்ல மாட்டேன். ஸோ அது என்னங்கிறத மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாய். இங்கே பாரு, எங்கே போயிட்டுருக்கோம் இப்போ? ஸோ நானும் ரிஷியும் இப்போ அவங்க அப்பா கிட்ட சர்ப்ரைஸாக அவரை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். First time. So பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. இதை முடிச்சுட்டு எப்போ போவோன்னு இருக்கு எனக்கு. ஸோ ஆஃபீஸ் கிட்டத்தட்ட வந்துட்டோம். சி வந்து தூங்கிட்டான். இப்போ தான் இறங்க போகிறோம். போயிட்டு அவரை கால் பண்ணி பார்க்கலாம். ரிஷி, ரிஷி எங்கே வந்திருக்கோம்? ஆ, டிமார்ட்டா? ஏ, இது டிமார்ட் இல்லடா, அப்பா ஆஃபீஸ்டா.
ஏ அப்பா ஆஃபீஸ் ரிஷி இது. ஸோ ஒரு வழியாக வந்துட்டோம். கால் பண்ணி நான் சொன்னேன் அவர்கிட்ட, உங்கள் அவரோட ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு டிமார்ட் இருக்குது, ஸோ அங்கே எனக்கு சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்னு சும்மா ஒரு ஃபன்னுக்காக சொன்னேன். ஏய் அப்போ என்ன இங்கே வந்திருக்கியா, நீ காமெடி பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னாரு. சரி வர்றேன் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. பார்க்கலாம். ஏய் ஒளி ஏய் இங்கே நில்லு, இங்கே நில்லு, இன்னும் உள்ள போகாத. ரிஷி அங்கே பாரு,
எப்படி ஐஷு வந்த கேப்ல?
நடந்து வந்தேன்.
Come baby. Say Rasik hi.
என்ன அவ்வளோதான் ஒரு ரியாக்ஷன் ஆடியோ.
என்ன பண்ண நீ ஃபர்ஸ்ட் எப்படி வந்த அதை மட்டும் சொல்லு.
என்ன நான் நான் ஒரு இது விட்டேன். ஆ ஏய் அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம் டியூட்.
எப்படி வந்த?
ஸோ இப்போ வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வீட்டுக்குள்ளே இருக்க சர்ப்ரைஸை வந்து சார் ஓப்பன் பண்ண.
தயாராக இருக்கும்.
ரிஷி வாடா.
சர்ப்ரைஸ். ரிஷி என்னடா இருக்குது உங்களுக்கு?
ரிஷி
கேக் இருக்கா? வேற என்ன இருக்கு?
ஆ ஏன்
ஆ ஓ கீழே உட்காந்து கழட்டு.
நீங்கள் யாருக்காவது சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பசங்களை மட்டும் கூப்பிட்டு போங்க.
உள்ள காட்டுறியா?
டன்டடாய். ஒன்றுமே இல்லை
இதோ இங்க இருக்கே. என்னடா என்னடா கிட்டி ஒன்று காணோம். யாரா அந்த பையன்டா? யாரா இந்த பையன்டா? சரி ரெடியாடா.
டியூட். நாங்கள் ஆஃபீஸ் வந்தோமே, நீ அதை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை.
இப்போ தான் எத்தனை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்கீங்கல்ல?
சரி இங்கே சர்ப்ரைஸ் பண்ண வந்தோம், ஆஃபீஸ்க்கு வந்ததே ஒரு சர்ப்ரைஸ் தான், அதை பற்றி நீ எதுவுமே சொல்லலை.
சர்ப்ரைஸ் அது கொஞ்சம் சில டென்ஷனாக இருந்தாலும் சரியாக கவனிக்கலாமா? இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன்.
அந்த வீடியோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அவர் எப்படி ரியாக்ட் பண்ணாருன்னு பாருங்கள். இங்கேருந்து நான் கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் டைம் பெங்களூரில் இவர் இல்லாமல் நானும் ரிஷியும் மட்டும் ஆட்டோவில் போனோம். அது கஷ்டப்பட்டு போனதுக்கு அவரோட ரியாக்ஷன் என்னன்னு நீங்கள் பாருங்கள்.
ஓகே பார்க்குறோம். ஐஷோ எங்கே போயிட்டுருக்கு நீ? மால் என்ட்ரியே வந்துருச்சு.
இப்போ வந்து ஓரியன் மாலுக்கு வந்திருக்கோம். ஒரு மால் சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கோம். அது அவரே கண்டுபிடிச்சிட்டாரு. இதுதான் என்ட்ரி.
பாட்டெலாம் போடுறீங்களா எனக்கு?
பாட்டெலாம் போடுவாங்க, டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க, நீங்களும் ஆடணும்.
ஓகே. எந்த ஃப்ளோர் ஐஷோ போகிறோம்?
ஏதோ ஒரு ஃப்ளோரு.
ஏதோ ஒரு ஃப்ளோரா?
இதுக்கு வந்து இவரோட ரியாக்ஷன் என்ன இருக்கும்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. எல்லாத்துக்குமே எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னா இதுதான்.
நீ சொல்ல சர்ப்ரைஸ் அப்படின்னு சர்ப்ரைஸ்
ம் அது நம்ம ஒருத்தர் கஷ்டப்பட்டு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர்ப்ரைஸே. ஆ ஸோ வந்தாச்சு. இவரோட ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாரும் இருக்காங்க. டியூட் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், மேலே போய் சாப்பிட்லாமா இல்லை படம் பார்க்கலாமா?
மூவி பார்க்கலாம்.
மூவி பார்க்கலாமா? பார்ப்பலாம். ஸோ என்ன சர்ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. என்ன சர்ப்ரைஸ்?
செம்ம மூ சர்ப்ரைஸ். நாங்கள் நேரடியாக காட்டுறோம் வாங்க.
நடிக்காத ரொம்ப. இப்போ எது நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ பில்டப்பே கொடுக்கல, ரியாக்ஷனே கொடுக்கலன்னு சொன்னதுக்காக இந்த ரியாக்ஷனா?
இல்லை நான் ஆக்சுவலி எதிர்பார்த்தது இல்லை, உண்மையில வந்திருக்காங்கன்னு தான் நினச்சேன். ஏய் வாடா மூவி பார்த்துட்டு வரலாம்டா.
இல்லை நான் என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தேன்னா, இவரோட பத் லாஸ்ட்டு லாஸ்ட் பர்த்டேக்கு ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து வீடியோ வாங்கியிருந்தேன்.
பர்த்டேக்கு வந்து ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வந்து வச்சுருக்கேன். இங்கே மாலில் ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன். ரொம்ப எக்ஸைட்டடாக யார் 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 யாருன்னு ஆர்வமாக சொல்லிகிட்டே இருந்தார். ஸோ ஃபைனலி அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு காமிச்சிட்டேன். ஏன்னா திட்டிட்டு இருந்தார், மூவினா முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணணும், அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லிகிட்டே இருந்தார். இந்தான்னு சொல்லி நானே காமிச்சிட்டேன். ஸோ மூவிக்கு தான் வந்திருக்கோம். Seven o'clock movie, it's a movie date.
Time six fifty five. என்ன விஷயம்? வாட்ச் ஓடுது.
இவர் தான் paramaguru. ஆனால் இவர் போட்டிருக்க இன்னர்ஸ்லேருந்து ட்ரெஸ்ஸுலேருந்து ஷூலேருந்து வாட்ச்லேருந்து எல்லாமே எந்த தான்.
வாட்ச் ஏய் படையப்பா.
இவர் படையப்பால வரும்ல மாப்பிள்ளை இவர் தான். அவர் போட்டிருக்க ட்ரெஸ் என்னதுன்ற மாதிரி.
ஏய் எதுரா? எதுலையா? எதுலையா? நம்ம படம் பார்த்துட்டு வருவோம். Executive sixteen and seventeen. ரிஷியோடைய breaks popcorn வாசனை வருதா?
ஓ, நல்ல அந்த இது வாசம் வருது இல்லை, chocolate coffee chocolate coffee chocolate cold chocolate cold chocolate வாசம் வருது.
ஆல்ரெடி இங்கே எல்லாம் விட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. ரிஷிதேவுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸ்க்ரீன் த்ரீங்களா? போங்க போங்கம்மா.
அமரன்.
ஸ்க்ரீன் த்ரீ கொடுத்துருக்காங்க, போங்க போங்க. போ உள்ள போ. அப்போ என்ன விஷயம்? எந்த படத்துக்கு வந்து நல்லா இருக்கு.
ஸோ உங்களுக்கு உங்கள் சர்ப்ரைஸ் பிடிச்சிருக்கா?
இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்,
மற்ற எல்லா சர்ப்ரைஸோட இதான் பிடிச்சிருக்கு.
அப்படியா?
ஆமாம், பாப்கார்ன் வாங்கி கொடுத்தனா இன்னும் நல்லாயிருக்கும். பீட்சா வாங்கி கொடுத்தனா இன்னும் நல்லாயிருக்கும்.
இதுக்கு தான் வீட்லேயே மூணு தோசை சுட்டு சாப்பிட வச்சு கூப்பிட்டு வந்திருக்கேன். இதனால தான் வீட்லேயே வயிறு ஃபுல்லாக்கிட்டு இங்கே வந்து செலவு வைக்கக்கூடாதுன்றதுக்கு தான் வீட்லேயே சாப்பிட வச்சு கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஏய் எப்படி? ஏய் கைப்பிடி. அப்படி பாவி, இதாம்மா மாஸ்டர் பிளானா?
எஸ்.
நைட்டு
என்னடி ஒரு படம் எப்படி இருந்தது?
படம் ரியல் ஸ்டோரி, பட் ஆனால் ஸ்லோவாக தான் இருக்குது. But okay, emotional movie.
ஸ்லோவாக இருக்கா? எல்லாரும் அப்படி அழுது அழுது தேம்பி தேம்பி படம் பார்த்துட்டு வராங்க.
Last கிளைமேக்ஸ்லாம் படம் அமைதியாகிடுச்சுல்ல சுத்தமாக.
மொத்த தேட்டரும் அமைதியாக ஆயிடுச்சு.
அப்படிங்களா? தம்பி எவ்வளோ அமைதியாக தூங்கிட்டான்.
ஆமாம், இவர் பாதியிலே வந்து பாப்கார்ன் சாப்பிட்றேன் ஜூஸ் குடிக்கிறேன்னு பாதியிலே தூங்கியாச்சு. ஸோ அவ்வளோதான், பர்த்டே முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு சில விஷயம்லாம் பெண்டிங் இருக்குது, என்னன்றதை காமிக்கிறேன். So it's time for one more gift Paramji.
காலையில் ஆரம்பிச்சது இன்ன வரைக்கும் ஓடிட்டு இருக்கா.
இல்லை, நீ வந்து இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணியிருந்த, லீவ் போட்டிருந்த. எந்திரிச்சு உட்காருங்க, எந்திரிங்க. இப்படி படுத்துட்டு இருப்பீங்களா? பின்னாடி தள்ளுங்க.
இதில் ஒரு புக் இருக்குது
புக் இல்லை.
இல்லையா? சரி கீழே உட்காரு. இது அமேசான் பாக்ஸா? அமேசான் பாக்ஸ் தான் இருக்குது. டேக் வாங்கியிருக்கியோ? டேக் இருக்கோ?
ம் ஐயா, அந்த அளவுக்குலாம் இன்னும் நான் வளரலைங்க ஐயா.
என்ன இஷ்யூ? அந்த அளவுக்கு வரல இல்லையா?
ஃப்ரேம் இருக்குது.
ஏ பார்க்காத, நீ அந்த இதில் என்ன இருக்குன்னு படிக்கக்கூடாது.
நான் நான் தலைக்கீழ பிரிக்கட்டுமா? அந்த பக்கம்
ஆ ஆ அப்படியே பிரி. இது உனக்கு கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். And happy happy birthday.
ஏதோ ஒரு கெஸ்ஸிங் சொல்லுவாங்கல்ல வெயிட் வச்சு. என்ன அப்புறம் திரு திரும்பிட்டா
திருப்பலாம் கூடாது, இப்படியே பிரி.
இப்படி எப்படிமா பிரிக்கிறது? எதுவுமே
இரு, சேஃப்டி பின் தரட்டா, கிளிப் தரட்டா, பென் தரட்டா?
வேணாம். இது கோல்டன் பிளேட் மாதிரி இருக்குது, கண்ணாடி மாதிரி. கோல்டன் பிளேட் ஃபுல்லாக இருக்குது.
இதை நீ எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டேன், ஆனால் இது உனக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? ஏதோ கோல்டன் கலர்லாம் இருக்குது.
ம்
கோல்டன் கலர் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே.
தங்கத்தட்டு வாங்கி வச்சுருக்கேன்.
தங்கத்திலே நோட் புக் இருக்குது.
தங்கத்தில் உன்னை வச்சு தங்கத்தட்டில் சோறு போடுறாங்க எனக்குன்னு சொல்லணும்ல.
தங்கத்தட்டை அது ஃபோட்டோ ஆல்பம் விஷயம்.
பிரி பிரித்து பாரு.
அதான் நல்லா இருக்கு விஷயம். கண்டுபிடிச்சிட்டேன். வெங்கடேஷ் வெங்கடாஜலபதி.
டடன் டடன் டடன்.
நல்லா இருக்கே. திருப்பதி போகணும்னு நினச்சது இதானா? திருப்பதி வெங்கடாஜலபதியே வந்துட்டார். அப்போ ஏதோ ஏதோ நடக்க போகுது, ஊற்ற அடிக்க போகுது
சரி ஓகே, வாய் மூடிட்டு அமைதியாக பிரிங்க.
அப்படிங்களா? நல்லா இருக்கே.
About turn.
Calendar for twenty twenty ஃபைவா? நான் கூட பழைய கேலண்டர் நினச்சிட்டேன் ஐஷோ.
ம்
சூப்பர் ஐஷோ இது. சரி, ஜனவரி மாதம் என்ன இது? அருமை அருமை.
இது உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிறதுக்காக வாங்கினேன்.
எங்கள் ஆஃபீஸில் நல்லா மொபைலே தான் பார்த்துப்போமே.
பரவாயில்ல, பக்கத்தில் சாமியோட ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும்ல, உனக்கு பிடிக்கும்ல.
சரி, நவ நவம்பர் மாதம் என்ன வருதுன்னு பார்ப்போம். டிசம்பர் வந்துருச்சே.
Do you like it?
S, November மாதம் அடுத்த தடவை வந்து சாட்டர்டே. இந்த டேட் நல்லா மார்க் பண்ணி வச்சுட்டு ஒய்ஃப் பாப்பாவுக்கு சூப்பராக.
ஆ பையன், எனக்கு ஒரு வேலை இல்லை. Next gift.
திரும்பவுமா இரு வரேன்.
டடன் டடான். இது கண்டிப்பாக அவர் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாரு. ஆனாலும் பரவாயில்ல, இது நீ கண்டுபிடிச்சாலும் மனசுலேயே வச்சுக்கிட்டு என்னன்னு சொல்லாமல் பிரிச்சுக்காமி. இதுவும் உனக்கு பிடிக்கும், இதுவும் நீ வாங்கணும் வாங்கணும்னு சொன்னது தான். ஏ நான் இப்போதானே சொன்னேன் சொல்லாதானே.
டனன டன் டனனன் டன் டன்.
இதுவும் அவர் வந்து வாங்கணும் வாங்கணும்னு சொன்னது தான்.
ம், கரெக்டு தான். சூப்பராக கிடைச்சிது ஸ்போர்ட்ஸு. நாளைக்கு இதுதான் போட்டு வெளில போகணும். குளிர் வேறு அதிகமாகிடுச்சு.
கேப் போட்டு பைத்தியக்கார மாதிரி பெங்களூர் ரோட்ல நீ மட்டும் சுத்து.
ஸ்போர்ட்ஸ்
கரெக்டாக இருக்கா?
இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
இல்லை ஓகேவா? உனக்கு இது பிடிச்சிருக்கா?
ம், எப்படி சூப்பராக இருக்கா? இது பெருசாக தான் இருக்குது.
சூப்பராக இருக்குது.
பட் ஏய் இருமா.
இதுவும் நீ கண்டுபிடிச்சிருவ. நெக்ஸ்ட் கிஃப்ட் எல்லாமே நான் தேடி தேடி கஷ்டப்பட்டு வாங்கினா ஐயா வந்து அதுக்கு ஒரு பில்டப் பில்டப்லாம் நீ கொடுக்க வேணாம், வாயை மூடிட்டு அமைதியாக பிரித்தாலே போதும்.
ம்
சும்மா இதுக்குள்ளே அது இருக்குது இது இருக்குன்னு ஏதாவது ஒன்று சொல், இதுவும் நீ என்னன்னு கண்டுபிடிச்சிருவேன்னு எனக்கு தெரியும்.
சரி, ஒரு ஐநூறுரூவா பணம் எடுத்து உள்ள போட்டுருந்தேன்.
நீ டியூட், நான் சத்தியமாக காண்டாயிருவேன். நான் எடுத்து வேறு யார்ட்டாவது கொடுத்துட்டு போயிடுவேன் டியூட்.
கலர் கெஸ் பண்ணவா?
நீ ஒன்றும் வீடியோ இருக்க திட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
சரி, என்ன இருக்கும்னு பார்ப்போம். ஏதோ
அதான் சொல்லிட்டியே உண்டியல்னு, அப்புறம் என்ன?
உண்டியல் மாதிரி தான் தெரியுது. என்ன கலர்? பிளாக் கலரா? Pink colour. அம்மா எவ்வளோ கிஃப்ட்டுமா? ஸ்பைடர் மேனு சூப்பராக. இது ரெட் கலரு.
ஸ்பைடர்மேன், சூப்பர்மேன்,
அதில் நிறைய காயின் போடலாமே.
காயினு காசு எல்லாமே போடு, நான் எடுத்து செலவு பண்ணுறேன்.
ம்
ஆக்சுவலி இதில் பூட்டு இதோட இருக்கும். இது என்னென்னா நான் வந்து உண்டியல் வந்து உட்டில் தேடினேன், மரத்தில் இருக்கிறது தான் இவருக்கு பிடிக்கும்ன்ட்டு தேடி ரொம்ப அலைஞ்சு அது கிடைக்காத காரணத்தினால் இதை வாங்கிட்டேன்.
ம்
சரி, அது கிடைக்கிறப்போ அதை அவர்கிட்ட கொடுத்துட்டு இதை ரிஷிக்கு கொடுத்துடலாம்.
இது எப்படி ஓப்பன் பண்ணுறது?
இதை ஏன் உங்கள் பர்த்டே எனக்கு கொடுத்துருக்கேன்னா சேவிங்ஸ் பண்ணுங்கன்னு கொடுத்துருக்கேன்.
இதுலையா?
ஓகே, ஆ டெய்லி ஐநூறுரூவா போடு டியூட்.
டெய்லியும் சிப் போடலாமா?
பூட்டு ஒர்க் ஆகுதா?
ம் இருக்காது.
இந்த கடைக்காரங்கள்ட்ட இதெல்லாம் வாங்குறதுக்கு நான் பேரம் பேசி வாங்குறதுக்குள்ள அண்ணா நான் என்னண்ணா உங்கள் கடைக்கு தானே வரப்போகிறேன், இன்னும் நிறைய வாங்குவேண்ணா.
ம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கண்ணா.
பேசி பேசி கிஃப்ட்டுக்கு ரேப் பண்ணுறது மட்டும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தான் ஒரு சில இது மட்டும்.
இதை இஷ்யூ நான் லாக் பண்ணிட்டேன். இப்போ இதை எத்தனாலும் அன்லாக் பண்ண முடியாது. அவசரப்பட்டு லாக் பண்ணிட்டேன். ஸோ இந்த சாவி கழட்டணும். அதை கழட்டணும்னா இதை எடுக்கணும்.
ஏன் டியூடு உயிரை வாங்குற இப்படி படுத்துற டியூட்?
சரி சரி, அந்த பர்ஸ் எடுத்து ஏதாவது காசு போடலாம். ஃபஸ்ட்டு மலம் மலர்ந்து காசு உள்ள போகிறோம். பர்ஸ் எடுத்து சரி, நாளைக்கு போட்டுக்கலாம்.
எடுத்து போடு நீயே, என்னால் எந்திரிக்க முடியல.
வெங்கடாஜலபதி தான் வந்திருக்கிறாரு.
இல்லை இன்றைக்கே போடு.
இன்றைக்கேவா? சரி ஐஷோ.
கிஃப்ட்டு கொடுத்த உடனேவே ஐயா வந்து சாவி அதுலேருந்து இது பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஒரு சிக்கல் பண்ணிவிட்டாரு. ஸோ பேலன்ஸ் கிஃப்டெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். ஆக்சுவலி கேக்கெல்லாம் நானும் ரிஷியும் போய் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் அவர் நல்ல தூங்கிய க தூங்கிட்டு இருக்க காரணத்தினால இப்போ எங்களால் வெட்ட முடியாது. அவன் இல்லாமல் வெட்டுறது நல்லாவும் இருக்காது. ஸோ பேலன்ஸ் வீடியோவை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.
அதனால் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பிரேக் பிரேக் இதெல்லாம் கேஷ் எடிக்கோ
பாய். சரி, உங்கள் பர்த்டே இன்னைக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள்
the premium support good quality sport flex.
Dude. உங்கள் Birthday இன்னைக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள்.
அருமையான அருமையான பர்த்டே, நல்லா அற்புதமாக போச்சு.
நிறைய விஷயம் பிளான் பண்ணேன், ஆனால் நிறைய விஷயம் சொதப்பிருச்சு.
So I like this one.
I know you will like it.
Okay, ரெண்டாவது
ம்
this one
என்னடி ஒரு நாடு கடந்து உன்னை பார்க்கறதுக்கு நானும் அவனும் உன் ஆஃபீஸ்க்கு வந்தோம், அதை சொல்லவே மாட்ற.
this one
இதை போய் ச்சீ.
நாடு கடந்தால் வந்தீங்க, ஆட்டோ ஏறி வந்தீங்க, ஆட்டோ இறங்கி வந்துட்டீங்க, அவ்வளோதான்.
ஏற்கனவே வந்திருக்கீங்க ஷோ.
ஏற்கனவே வர்றது வேறு, இன்றைக்கி நான் திடீர்னு வர்றது வேறு.
ஓகே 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 வந்து ஒரு காஃபி, ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது.
உன் ஆஃபீஸுக்கு ஒன்று தேடி தான் நாங்கள் வந்தோம், நீ தான் எங்களுக்கு வாங்கி தரணும்.